சமீபத்தில் செய்திகளில் குறிப்பிடப்பட்டுள்ள Qanat அமைப்பு என்றால் என்ன? சரியான பதில்: பண்டைய நீர் வழங்கல் அமைப்பு. ஆப்பிரிக்காவின் வறண்ட பகுதிகளில் நிலவும் கடுமையான தண்ணீர் பற்றாக்குறைக்கு பழங்கால Qanat அமைப்பு ஒரு தீர்வாக முன்மொழியப்பட்டது. உலகெங்கிலும் உள்ள வறண்ட பகுதிகளில் உருவாகும் இந்த நீர் வழங்கல் அமைப்பு மழை நீரை சாய்வான சுரங்கப்பாதைகள் மூலம் மட்டுப்படுத்தப்பட்ட நீர் விநியோகத்தை நிவர்த்தி செய்ய வழிசெய்கிறது. ஃபோகரா மற்றும் ஃபலாஜ் போன்ற பல்வேறு பெயர்களால் அறியப்படும் கானாட்கள் பல நூற்றாண்டுகளாக வட ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு மற்றும் ஆசியா போன்ற பகுதிகளில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த புவியீர்ப்பு அடிப்படையிலான அமைப்பு மின்சாரம் தேவையில்லை, நிலைத்தன்மை, குறைந்தபட்ச ஆவியாதல் மற்றும் பரவலான நீர்ப்பாசன திறனை வழங்குகிறது. சமூக ஒற்றுமையை வளர்க்கிறது.